ஒற்றியோம் நமஷிபாய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தரிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளி வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் உதகையாதீனம் உதவையாதீனம் ஆகியவற்றில் நடைபெறும் முருகப்பெருமான் கார்த்திகை நாள் சிறப்பு வழிபாட்டிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்தினிடையே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடியேனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்